நீங்க ஜெர்மனில இருக்கிற ஒரு என்ஆர்ஐயா? உங்களுக்கு Driving Licence வாங்கணுமா? இனிமேல் அந்த ப்ராசஸ் ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஏன்னா ஜெர்மனில Driving Licence வாங்குறதுக்கான காஸ்ட்டை அதிகப்படுத்திட்டாங்க. ஏற்கனவே அங்க லைசன்ஸ் வாங்குறதுக்கான ரெகுலேஷன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி, இப்ப காஸ்ட்டையும் அதிகப்படுத்திட்டாங்க. இந்த சூழ்நிலையில Driving Licence வாங்குறதுக்கு என்னெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, என்ஆர்ஐயா இருக்கிறதுனாலே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல ஜெர்மனியோட Driving Licence வாங்கணும்னா என்னென்ன ரெகுலேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஜெர்மனில Driving Licence வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 2500ல இருந்து 3000 யூரோ வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில கேசஸ்ல இன்னும் அதிகமா செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லேர்னர்ஸ் எல்லாமே கண்டிப்பா 14 தியரி செஷன்ஸ் அட்டன் பண்ணிருக்கணும். இதுல ஜெர்மனியோட ரோட்வேஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட டிராஃபிக் ரூல்ஸ் என்ன மாதிரி இருக்கும், டிரைவ் பண்ணும்போது ஒருத்தவங்க என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கறத தியரட்டிக்கலா சொல்லி தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரியான டெஸ்ட்டும் வைப்பாங்க. அதுக்கப்புறமா 12 பிராக்டிகல் லெசன்ஸையும் நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கும். இதை கிளியர் பண்றதே ரொம்ப கஷ்டம். இதுக்கு நீங்க நிறைய டைம் அண்ட் எஃபர்ட் போட்டு படிக்கணும், கத்துக்கணும், அதை டெஸ்ட்ல வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணி காட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு அவங்க வச்சிருக்கிற ஃபீஸும் ரொம்ப பெருசுதான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 3000 யூரோ வரைக்கும் செலவாகும் அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சா தான் இருக்கு. ஜெர்மனில தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நீங்க போலாந்து மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப விகரசான ஒரு ப்ராசஸும் இருக்காது. அதே மாதிரி ஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் கொஞ்சம் குறைவான ஃபீஸ்லயே எடுத்துக்கலாம். ஆனா ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே அதிகமா தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது சம்பந்தமா ஜெர்மனோட சிடியூ பார்ட்டியோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெர்மனில driving எஜுகேஷனை இன்னுமே நம்ம அஃபோர்டபுள் ஆக்கணும். ஸோ இந்த ஃபீல்டுல நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய இருக்கு. நம்ம அதிகமான அளவுல ஃபீஸ் வச்சிருக்கிறதுனாலையும் நிறைய ரெகுலேஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கிறதுனாலையும் மக்கள் எல்லாமே Driving Licence வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இப்போ என்ஆர்ஐயா இருக்கிறதுனாலேயே நம்ம என்னென்னலாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஒரு என்ஆர்ஐக்கு எந்த நாட்டுல போயிட்டு ஒரு Driving Licence வாங்குறதுனாலும் கஷ்டம்தான். முதல் பேரியரா இருக்கிறது நம்மளோட லாங்குவேஜும் புதுசா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய டிராஃபிக் சிஸ்டமும். ஏன்னா லாங்குவேஜ் கூட ஓரளவு நம்ம ஒர்க்குக்காக கத்து வச்சிருப்போம், அதை வச்சு நம்ம ஈஸியா மேனேஜ் பண்ணிடுவோம். ஆனா அந்த நாட்டோட driving சிஸ்டமும் சரி அவங்களோட டிராஃபிக் சிஸ்டமும் சரி நமக்கு ரொம்ப புதுசு தான். அதை கத்துக்கிட்டு அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அதை புரிஞ்சு ஒரு நடைமுறைக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது நம்மளோட முதல் சேலஞ்சா இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா அவங்க கொடுக்கக்கூடிய இவ்வளோ டீடியஸான ப்ராசஸ் அப்படிங்கிறது ஆப்வியஸா ஒரு என்ஆர்ஐக்கு சேலஞ்ச் தான். ரெண்டாவது விஷயம் என்னன்னா காசு. பொதுவாகவே ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க இல்ல அந்த ஜெர்மன் மாதிரியான கண்ட்ரிக்கு வேலை தேடி போயிருக்காங்க அப்படின்னா இனிஷியல் டேஸ்ல அவங்க பணத்துக்காக நிறைய சஃபர் ஆவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு Driving லைசன்ஸ்க்கு இவ்வளவு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நிறைய நெருக்கடி ஏற்படும். இது சம்பந்தமா சோசியல் மீடியாலையும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. குறிப்பா இந்தியால இருந்து ஜெர்மனுக்கு படிக்க போன ஒரு மாணவி இது சம்பந்தமா பேசியிருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, 2018ல நான் ஜெர்மனுக்கு படிக்க வந்தேன், என்னோட படிப்பு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இங்க ஒரு Driving Licence இருந்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு Driving Licence எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன்.
ஆனா எனக்கு அது அஃபோர்ட் பண்ற அளவுக்கு பணம் இல்லை. ஸோ இதை அஃபோர்ட் பண்றதுக்காகவே நான் ஒரு பேக்கரியில பார்ட் டைமா ஒர்க் பண்ணி தான் நான் Driving லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணேன். 14 தியரி கிளாஸஸையும் நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிட்டேன். ப்ராக்டிகல் செஷனை என்னால் கிளியர் பண்ண முடியல, அதுக்கு மட்டுமே 5 அட்டம்ப்ட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா அவங்க கிட்டத்தட்ட 6000 யூரோ வரைக்கும் செலவழிச்சதாகவும் அதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஜெர்மனோட டிராஃபிக் சிஸ்டம் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கும்போது ஒரு என்ஆர்ஐயா போய் அதை கத்துக்கிட்டு அதுல நம்ம ஒரு லைசன்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னு ஒரு என்ஆர்ஐ மாணவியே தெரிவிச்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல நிறைய பேருக்கு இதை பத்தின குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்க ஜெர்மன்ல ஒரு என்ஆர்ஐயா இருக்கிறீங்க, Driving லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எத்தனை அட்டம்ப்ட் எடுத்திருக்கீங்க, Driving லைசன்ஸ் வாங்குற ப்ராசஸ் உங்களுக்கு எப்படிலாம் இருந்திருக்கு, நீங்க உங்களோட ஃபெல்லோ ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னெல்லாம் சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.